விர்ச்சுவல் வாரியர்ஸ் இந்த சமூக வலைதளங்களில் எக்ஸில் ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் மோசமானதை பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க தொடர்ந்து. ஈவு இறக்கமற்ற கூட்டம் தவெக அப்படிங்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக நேற்று வந்து அவங்க வெளியிட்ட வீடியோ தான். அதோட டீ கோடெல்லாம் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. என்னென்னா, இந்த தவெகவில் ஒரு முக்கியமான நடிகர் ஒரு படத்துலலாம் நடிச்சிருக்காரு, ஒரு 2-3 படத்தில் நடிச்சிருக்காரு. ரீசெண்டாக கூட ஏதோ ஒரு படத்துலலாம் நடித்து மேடையெல்லாம் பேசினவர். அவரும் அந்த கரூர் ஸ்டாம்பட்டில் இருந்திருக்காரு. அவரோட டிரைவராக இருக்கிறவர் சென்னையில் ஆட்டோ ஓட்டுறாரு. அந்த டிரைவரை நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் போய் கேட்குறாரு. அவரே சொல்லிடுறாரு, நானும் அங்கே தானே இருந்தேன், நான் தான் அந்த ஆக்டரோட டிரைவர் அப்படின்னு பேசுகிறார். நீ எப்படியா வெளியே வந்த? அந்த ஆக்டர் எப்படி அந்த கரூர் ஸ்டாம்பேட்லேருந்து சேஃபாக வெளியே வந்தாங்க? எப்படி நீங்களாம் அந்த கேரவனில் கூட இல்லையே, எப்படி? நாங்கள் வந்து அந்த நடிகருடைய கார்லேயே இருந்துக்கிட்டோம், கார்லேயே கண்ணாடியை க்ளோஸ் பண்ணிக்கிட்டு காருக்குள்ளேயே இருந்துக்கிட்டோம். அப்படின்னா வெளியில எவன்லாம் நசுங்கி சாகுறான்றத காருக்குள்ளேயே இருந்து பார்த்துருக்கோம். எப்படி இந்த திருவான்மியூரில் ஒரு தேட்டர் ஒன்று இருந்துச்சு, ஆராதனா பிரார்த்தனான்னு சொல்லி. அது வந்து காரில் இருந்துகிட்டே அந்த தேட்டரை பார்க்க முடியும், படத்தை பார்க்க முடியும். ஆட்டோவில் உட்கார்றவங்க ரோட்டில் அப்படி ஜாலியாக இருக்கும் அது. அந்த மாதிரி 41 மரணங்களை காருக்குள்ளேயே இருந்து பார்த்துருக்காரு அந்த துணை நடிகர் அப்படின்ற தகவலும் நமக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுக்குது. அப்போ கடைசி வரைக்கும் அதுக்குள்ளேயே இருந்தாங்க. ஆமாண்ணா, 3 மணி நேரம் அதுக்குள்ளேயே தான் உட்காந்துருந்தோம், அப்புறமா தான் நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு கிளம்புனோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகபட்சமாக அந்த காரை ஒரு 2-3 குழந்தைங்களையாவது உள்ளே தூக்கி போட்டு ஏசியில் உட்கார வச்சிருக்கலாம். இவங்க ஏசியில் போட்டு உள்ளே உட்காந்துக்கிட்டு நல்லா சேஃப் ஜோனாக வெளியே வந்திருக்காங்க. அப்போ இந்த கூட்டத்தை இவங்க எப்படி பார்க்குறானுங்கன்னு பாருங்க.